அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது கும்பராசி. இந்த கும்பராசிக்காரங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியின் மூலிமா என்னென்ன நற்பலன்கள்லாம் கிடைக்க போகுது, இந்த கும்பராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் என்னென்ன நற்பலன்கள்லாம் கிடைக்க போகுது, தொழில் வியாபாரம் எப்படி அமைய போகுது, குடும்ப வாழ்க்கை எப்படி அமைய போகுது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம இந்த ஒரு வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். அதுவும் இல்லாமல் மே 1ஆம் தேதி குரு பெயர்ச்சி ஏற்பட போகுது. அதனால் உங்களுடைய கிரகநிலை மாற்றங்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம விளக்கமாக இதில் சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கும்பராசிக்காரர்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது கும்பராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. வாங்க நம்ம கும்பராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத விளக்கமாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையம் மூலிமா உங்களுக்கு இருக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு தீர்வு தந்துட்டு இருக்கிறார் ஜோதிடர் பவன் நம்பூதிரி.
எழுந்துக்க முடியாத அளவுக்கு ஆயிடுச்சு. சரி, இப்பயும் அதே மாதிரி பெயின் அது இதுன்னு போயிட்டே தான் இருக்கு. சரி, எங்க ஃப்ரெண்ட் ஒருத்தவங்க தான் சொல்லியிருந்தாங்க, ஒரு அஸ்ட்ராலஜர் நம்பர் தரேன் பாருங்க என்னதான் அப்படின்னு சொல்லிட்டு. 1 வீக் அப்புறம் தான் அவர்கிட்ட அப்பாயின்மெண்ட்டே கிடைச்சது. பார்த்தா எனக்கு தெரிஞ்ச ஆல்ரெடி தெரிஞ்ச ஒருத்தர் தான் அவரு, பவன் நம்பூதிரி, ஸ்ரீ வாராகி ஜோதிட நிலையம் வச்சிருக்காங்க. 1 வீக் அப்புறம் தாங்க அப்பாயின்மெண்ட்டே கிடைச்சது. கிட்டத்தட்ட 4 ஸ்டேட்ஸ் வந்து பாக்குறாங்க. அந்த அளவுக்கு ஒரு பிஸியான ஒருத்தர். நம்ம ஃபோன்லேயே கூட கன்சல்டேஷன் வாங்கிக்கலாம். ஸோ இப்போ என்ன மாதிரிலாம் ப்ரொசீட் பண்ணணும், என்ன மாதிரி விளக்கு போடணும்லாம் எனக்கு சொல்லியிருக்காங்க. ஸோ ஓரளவுக்கு எனக்கு நல்ல ஒரு கிளாரிட்டி கிடைச்சிருக்குங்க. இதே மாதிரி உங்க லைஃப்ல ஏதாச்சும் ப்ராப்ளம் இருக்கு, யாராச்சும் கைட் பண்ண மாட்டாங்களா இருந்தீங்களா, இவங்கள நீங்க ரெஃபர் பண்ணலாம். ஸ்க்ரீன்ல கான்டாக்ட் நம்பர் இருக்கு. நன்றி நற்பவி, நல்லதே பவிக்கட்டும்.
பயிற்சியின் மூலிமா என்னென்ன நற்பலன்கள்லாம் கிடைக்க போகுது அப்படிங்கிறத விளக்கமாக பார்க்கலாம். சனி பகவானை ராசிநாதனாக கொண்ட நம்ம கும்பராசிக்காரங்களுக்கு உழைப்பின் மூலிமா உன்னதமான நிலையை அடைய வேண்டும்னு நினைக்கிறவங்க நம்ம கும்பராசிக்காரங்க. எந்த ஒரு செயல் செய்கிறதா இருந்தாலும் அதில் தன்னுடைய உழைப்பின் மூலிமா வெற்றி பார்க்கணும். எந்த ஒரு செயலையும் நம்மளே முயற்சி செய்து நினைக்கிற நம்ம கும்பராசிக்காரர்களுக்கு இந்த குரு பயிற்சியின் மூலிமா என்னென்ன நற்பலன்கள் கிடைக்க போகுது, குரு பயிற்சியின் மூலிமா கிரகநிலை எப்படி அமைந்திருக்கு அப்படின்னா, தைரியஸ்தானத்தில் இருந்து சுகஸ்தானருக்கு மாறி இருக்கிறாரு குரு பகவான். உங்களது அஷ்டம ஆயுள் ஸ்தானத்தையும் தொழில் ஸ்தானத்தையும் விரயஸ்தானத்தையும் பார்க்க இருக்கிறார் குரு பகவான். இதனால் என்னென்ன மாற்றங்கள்லாம் நிகழப்போகுது, மேசத்திலிருந்து ரிஷபத்திற்கு மாறும் குரு பகவான் உங்களுடைய வாழ்க்கையில என்னென்ன மாற்றத்தை ஏற்படுத்த போறார் அப்படிங்கிறதையும் விளக்கமாக பார்க்கலாம். இந்த குரு பயிற்சி எப்படி என்னைக்கு நடக்குது அப்படின்னா, நிகழும் மங்களகரமான சுவாதி ஸ்ரீ குரோதி வருஷம் உத்தராயணம் வசந்த ரிது சித்திரை மாதம் 18ஆம் தேதி, அதாவது மே 1ஆம் தேதி அன்றைய தினம் வந்து கிருஷ்ணபட்சம் அஷ்டமியும் புதன்கிழமையும் திருவோண நட்சத்திரமும் சுபயோக நாமமும் பவகரமும் சித்தயோகமும் கூடிய சுபயோக சுப தினத்தில் உதயநிதி நாளிகை 28:22க்கு மாலையில் 5:01க்கு துலா லக்கணத்தில் குரு பகவான் மேசராசியிலிருந்து ரிஷபராசிக்கு பயிற்சியாக இருக்கிறார்.
இதனால் என்னென்ன நற்பலன்கள்லாம் கிடைக்க போகுது அப்படின்னா, இந்த குரு பெயர்ச்சியானது செய்தொழிலிருந்து சிறிது பின்னடைவு ஏற்பட்டாலும் மன உறுதியுடன் செயல்படுவீங்க. அதையும் நீங்கள் உங்களுடைய பேச்சு திறமையின் மூலியமாகவும் உங்களுடைய உழைப்பின் மூலியமாகவும் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். உங்களுடைய குறிக்கோளில் எப்பயுமே நீங்கள் மாற்றிக்க மாட்டீங்க. உங்களுடைய குறிக்கோளை நிச்சயமாக எந்த ஒரு செயலை செய்யணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அதில் வெற்றி தான் பார்ப்பீங்க. பொருளாதாரம் சீராக இருந்தாலும் பெரிய முதலீடு எதுவும் செய்ய வேண்டாம். குடும்பத்தில் ஓரளவுக்கு ஆதரவாக இருப்பாங்க மற்றவர்கள்லாம். அதோடு கூட்டாளிகளும் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பாங்க. எந்த முக்கிய முடிவு எடுக்கிறதா இருந்தாலும் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செயல்படுறது ரொம்பவும் நல்லது. புதிதாக ஏதாவது தொழில் தொடங்குற மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சம் யோசித்து செய்யறது ரொம்பவும் நல்லது. அதே மாதிரி உங்களுக்கு ஏதாவது நல்ல விஷயங்க கற்றுக்கிறதுக்கான சூழ்நிலையும் இருக்குது. அனுபவஸ்தர்கள் மூலிமா உங்களோட நிறைய பேர் உங்களுக்கு அறிவுரை கூறுவாங்க. அதற்கேற்று நீங்கள் செயல்படுறதும் ரொம்ப நல்லது. அனாவசிய எண்ணங்களையும் சிந்தனைகளையும் மனதில் போட்டு குழப்பிட்டு இல்லாமல் வச்சுக்கிறது நல்லது. அதிகமாக பழைய விஷயங்களை பற்றி நிறைய விஷயங்களை மனதில் போட்டு குழப்பிட்டு இருப்பீங்க. அந்த பழைய விஷயங்கள்லாம் முடிந்ததெல்லாம் மனதில் போட்டு குழப்பிக்காமல் ரிலாக்ஸாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. மனோபலத்தை அதிகரிக்க அமைதியாகவும் டென்ஷன் இல்லாமல் இருக்கிறதுக்கு இறைவனோட திருநாமங்களை ஜபித்தபடியும் இருக்கிறது ரொம்பவும் நல்லது. சிலருக்கெல்லாம் புதிய வாகனம் வாங்குவதற்கான யோகம்லாம் இருக்குது. குலதெய்வ பிரார்த்தனை மூலிமா உங்களுடைய மன குழப்பத்திற்கு ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும். முன்கூட்டியே எந்த ஒரு செயலையும் யோசித்து செயல்படுறதன் மூலிமா நல்ல ஒரு சிறப்பான பலன்கள் அனைத்துமே கிடைக்கும். உங்கள் மனதில் உள்ள கஷ்டங்களும் சரியாகிறதுக்கான ஒரு நல்ல வாய்ப்பும் கிடைக்கும். அதே மாதிரி உங்களுடைய குலதெய்வத்தை பிரார்த்தனையெல்லாம் நீண்ட நாளாக வைத்திருந்த பிரார்த்தனையெல்லாம் இப்போ நிறைவேற்றி மன நிம்மதியாக இருப்பீங்க. சில பேரெல்லாம் கிணத்து தவளையாக இது நாள் வரையிலும் இருந்துட்டு இருப்பீங்க. இப்போ நீங்கள் வெளிநாடு செல்வதற்கான யோகம் கூட இருக்குது. சமுதாயத்தில் நல்ல ஒரு மதிப்பும் மரியாதையும் உங்களுக்கு அதிகரிப்பதற்கான யோகமும் இருக்குது. குறைவான உடல் உழைப்பிற்கு நிறையான வருமானம் கிடைப்பதற்கான யோகமும் இருக்குது. இல்லத்தில் குதூகலம் காணப்படுவீங்க. அதே மாதிரி ஆன்மீகத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். ஆன்மீக செயல்களில் அதிகமாக ஈடுபடுவீங்க. ஒன்றுக்கும் மேற்பட்ட இனங்களிலிருந்து உங்களுக்கு வருமானம் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தோட வெளியில் எங்கேயாவது செல்வதற்கான யோகமும் இருக்குது. இல்லத்திற்கு தேவையான ஆடம்பர பொருளெல்லாம் வாங்கி மன மகிழ்ச்சியாக இருப்பீங்க. ஒரு சிலரெல்லாம் அரசு அதிகாரிகள் மூலியமாகவும் உங்களுக்கு அனுகூலமான பலன்கள் அனைத்துமே கிடைக்கும். அதே சமயத்தில் மனதில் இருந்த கற்பனைகளும் பயன்களும் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக விலகி நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். அவ்வப்போது எதையோ இழந்து விட்டது போல் ஒரு மனக்கவலையிலேயே எப்பயுமே இருந்துட்டு இருந்திருப்பீங்க. இனிமேல் அந்த மனக்குழப்பெல்லாம் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். இந்த குரு பயிற்சிக்கு அப்புறமா நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். மனதில் இருந்த குழப்பங்கள் அனைத்தும் தீரும். கடினமான உழைப்புக்கு எந்த ஒரு இடையூறுமே இருக்காது. இனிமேல் நல்ல ஒரு முன்னேற்றமான வாழ்க்கை நம்ம கும்பராசிக்காரர்களுக்கு ஏற்பட போகுது. இந்த காலகட்டத்தில் சமுதாயத்தில் முக்கியஸ்தர்களோட பழக்க வழக்கம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் இருக்குது. அதே மாதிரி அவர்கள் மூலியமாகவும் நல்ல ஒரு ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். உத்தியோகஸ்தர்களுக்கு அனைத்து வேலைகளையும் திருப்திகரமாக இருப்பீங்க. திருப்திகரமாகவும் செய்து முடிப்பீங்க. வருமானம் படிப்படியாக உயரும். மேலதிகாரிகள் உங்களுக்கு சாதகமான பலன்கள் அனைத்துமே கிடைக்கும். மேலும் அலுவலக வேலையில் கொஞ்சம் பளு அதிகமாக இருக்கும். ஆனாலும் நீங்கள் உங்களுடைய முயற்சியின் மூலிமா விடாப்பிடியாக அந்த வேலையை செய்து முடித்து உங்களுடைய மேல் அதிகாரிகள் உங்களை பாராட்டுவாங்க. நீங்கள் விரும்பிய இடம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. புதிய பயிற்சியின் மேற்கொள்வதன் மூலியமாகவும் உங்களுக்கு நற்பலன்கள் அனைத்துமே கிடைக்கும். வியாபாரிகளுக்கு இது நாள் வரையிலும் லாபகரமாக லாபத்தை விட இனிமேல் டபுளாக லாபம் கிடைக்க போது வாடிக்கையாளரோட தேவையை பூர்த்தி செய்வீங்க. அதற்கேற்ப விற்பனை முறையும் கையாளுவீங்க. என்றாலும் கூட்டாளிகளை அதிகம் நம்ப வேண்டாம். கொஞ்சம் நீங்களே எந்த விஷயத்தை செய்கிறதா இருந்தாலும் நீங்களே களம் இறங்கி செய்கிறது ரொம்பவும் நல்லது. அரசியல்வாதிகள் சிரமமின்றி வெற்றிகளை பெறுவாங்க. சிலர் புதிய பதவிகள்லாம் அமர்வதற்கான யோகம்லாம் இருக்குது. தொண்டர்களும் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. கட்சி மேலிடத்தில் இருப்பவங்களும் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. உங்களுடைய எண்ணங்கள் அனைத்தும் நிறைவேறும். இந்த கும்பராசிக்காரர்களுக்கு ஆக மொத்தம் இந்த குரு பெயர்ச்சி நற்பலன்கள் அனைத்துமே கிடைக்க போகுது. புதிய பயணங்களை மேற்கொள்வீங்க. கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு பண வரத்து திருப்திகரமாக இருக்கும். கை நழுவி போன ஒப்பந்தங்கள் போல இப்போ உங்களை தேடி வர்றதுக்கான யோகம் இருக்குது. உங்களின் முயற்சிகளுக்கு எதிர்காலத்தில் நல்ல ஒரு பலன் கிடைக்கும். பெண்மணிகளுக்கு கணவரின் அன்பும் பாசமும் அதிகம் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. புதிதாக ஆடை ஆபரணங்கள்லாம் வாங்கி மன மகிழ்ச்சியாக இருப்பீங்க. மனதிற்கினிய சுற்றுலாலாம் சென்று மன மகிழ்ச்சியாக இருப்பீங்க. மாணவர்கள் அதிகமாக உழைத்து நல்ல ஒரு மதிப்பெண் வாங்குவதற்கான யோகம்லாம் இருக்குது. அதே மாதிரி எங்கேயாவது வெளியில் செல்வதற்கான வாய்ப்பும் இருக்குது. சில மாணவர்கள்லாம் விளையாட்டில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். அந்த விளையாட்டின் மூலிமா சிறப்பாக வெற்றி பெறுவதற்கான யோகமும் இருக்குது. பெற்றோரின் ஆதரவு உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். நம்ம கும்பராசியில் பிறந்த மாணவர்களுக்கு. கும்பராசியில் அவிட்டம் 3, 4 பாதங்களில் பிறந்தவர்களுக்கு இந்த குரு பயிற்சியின் மூலிமா என்னென்ன நற்பலன்கள்லாம் கிடைக்குது அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கலாம். நீங்கள் செய்த வேலையை மற்றவர்கள் செய்ததாக கூறி அவங்க நல்ல பேர் எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. வியாபாரிகள் லாபத்தில் நல்ல கவனம் செலுத்துவது நல்லது. உடன் இருப்பவர்களோட ஆலோசனை பெறதும் ரொம்ப நல்லது. கவனமாக செயல்படணும். அதே மாதிரி உங்களுக்கு இந்த டைமில் இந்த குரு பயிற்சிக்கு அப்புறமா நிறைய நற்பலன்கள்லாம் கிடைக்க போகுது. வியாபாரம் தொடர்பான அலைச்சல் அதிகரித்தாலும் அதுலேயும் ஒரு ஆதாயம் கிடைக்கும். வெளியூர் பயணங்கள் மூலியமாகவும் உங்களுக்கு லாபம் கிடைக்கும். லாபத்திற்காக காத்திருந்த விவசாயிகளுக்கு இப்போ மன மகிழ்ச்சி தரும்படியான ஒரு செயல் நடைபெறத்துக்கான வாய்ப்பு இருக்குது. உடன் இருப்பவர்களுடன் கொஞ்சம் கவனமாக பழகிறது நல்லது. மற்றபடி இந்த குரு பயிற்சி உங்களுக்கு நற்பலன்கள் அனைத்துமே வழங்க இருக்கிறது.
சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த குரு பயிற்சியால் எந்த காரியத்திலும் கவனமாக இருக்கணும். பெரியவர்களிடம் நற்பெயர்கள் எடுப்பதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. மனம் தெளிவடையும். எல்லா வகையிலும் நல்லதே நடக்கும். பணவரத்து திருப்திகரமாக இருக்குது. எதிர்ப்புகள் விலகும். நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு உதவிகள் கிடைக்கும். விரும்பிய காரியங்களை செய்து உங்களுக்கு சாதகமான பலன்கள் அனைத்துமே கிடைக்கும். ராசியில் பூரட்டாதி 1, 2, 3 பாதங்களில் பிறந்தவர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியால் குடும்பத்தில் சுபகாரியம் நடக்கும். கணவன் மனைவியிடையே அன்பு அதிகரிக்கும். பிள்ளைகள் உங்கள் சொல்படி நடந்து மனதிற்கு திருப்திப்படுத்துவாங்க. பிள்ளைகள் கேட்பதெல்லாம் வாங்கி கொடுத்து மன மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் இருப்பீங்க. இடம், வாகனம் இந்த மாதிரி வாங்குவதற்கான யோகமும் இருக்குது. அதற்கான காரியங்கள்லாம் இறங்க ஆரம்பிப்பீங்க. அதன் மூலியமாகவும் நல்ல ஒரு லாபம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பணவரத்து திருப்திகரமாக இருக்குது. எடுத்த காரியங்களுக்கு உங்கள் சாதகமான பலன்கள் அனைத்துமே கிடைக்கும். ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். மேலும் உங்கள் வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள், கஷ்டங்கள் அனைத்தும் தீர்வதற்கு அருகில் உள்ள விநாயகர் பெருமானை வணங்கிட்டு வாங்க. உங்களுடைய துன்பங்கள் அனைத்தும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். உடல் ஆரோக்கியமும் மேம்படும். நம்பிக்கையோடு போய் நீங்கள் விநாயகர் பெருமானை வழிபட்டுட்டு வாங்க. நன்றி நண்பர்களே.